ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரன் அழறது கூட வரல, தெருவுல இருக்கிற வரல, அவன் வீட்டுல அவன் அழுதுங்கிறான். அப்ப எவ்வளவு பெரிய மகா துக்கமா இருக்கும். அந்த மகா பெரிய துக்கத்துல என்ன வந்து தெரியுமா? பொண்ணு அள்ளி கொடுக்கிறான், தங்கத்தை அள்ளி கொடுக்கிறான், வெள்ளி அள்ளி கொடுக்குமா? போன எகிப்தை அவர்கள் கொள்ளையிட்டார்களாம். ஆமென் சொல்லுவோமா? நீ எழுந்தா எதற்கு? கொள்ளையிடுவதற்காக. நீ எழுந்தா எதற்காக? சுதந்தரிப்பதற்காக. நீ எழுந்தா, அதுதான் லேவியராகமம் 26:13 நீங்கள் வாசிக்கும் பொழுது, லேவியராகமம் 26:13 வாசிப்போம். நீங்கள் எகிப்தியருக்கு அடிமைகளாய் இராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின. கைகளை தட்டி ஓ ஹல்லேலூயா.